இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் பௌர்ணமி ஆனது வருதுங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, வைகாசி 27ஆம் நாள். ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் பலவிதமான திருப்பங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில சில தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இன்னைக்கு கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சிறப்புமிக்க பௌர்ணமியான இன்றைய நாள் கும்ப ராசி நேயர்கள் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரங்களை நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இதனுடைய தாக்கத்தால் சில மாற்றங்கள் உண்டாகலாம். அதே போல இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று நீங்க மனதார விரதம் இருந்து இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பா இதன் மூலம் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால கும்பராசினியர்கள் முதல்ல நீங்க என்ன பரிகாரங்களை என்ன மாதிரி முறையில செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த பௌர்ணமியோட கிரகநிலை மாற்றத்தால் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கும்பராசினியர்கள் முதல்ல இந்த பௌர்ணமி என்று நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த வைகாசி பௌர்ணமி தினம் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் வரக்கூடிய மற்ற பௌர்ணமியை கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இது மிகவும் சிறப்புமிக்க வாய்ந்ததாக சொல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினமான இன்று அதிகாலையில் நீங்கள் எழுந்து என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த பௌர்ணமி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காலை முதல் மாலை வரை உணவு ஏதும் நீங்கள் சாப்பிடாமல் இருந்து விரதங்களை மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி விரதங்களை நீங்க மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய விருப்பத்திற்குரிய தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். அதாவது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நீங்க இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த இஷ்ட தெய்வத்துடைய பரிபூரண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த பௌர்ணமி தினமான இன்றைய நாள் மாலை வேளையில நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த வைகாசி தினத்தில் திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், பழனி இந்த மாதிரி மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யலாம். அதே போல இந்த பௌர்ணமி நாளில் நீங்க கிரிவலம் கூட மேற்கொள்ளலாம். மற்ற எல்லா தானங்களை விட சிறந்த தானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானத்தை சொல்லலாம். ஸோ இந்த பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் அன்னதானம் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகுந்த புண்ணியம் இதனால் கிடைக்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மாதிரி விஷயத்தை பார்த்தீங்கன்னா பல முறை செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. புண்ணியம் மிகுந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், தண்ணீர், பழசாறு இந்த மாதிரி நீங்கள் தானங்களை கொடுக்கலாம். அதாவது பக்தர்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி தானங்களை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவ வினைகளை போக்கி புண்ணியத்தை மேற்கொள்ளலாம். அதே போல் இந்த பௌர்ணமி அன்று நீங்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை செய்யறதுனால குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கலாம். உடல் மற்றும் மனம் சார்ந்த நோய்கள் கண்டிப்பாக நீங்கலாம். குறைபாடுகள் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கிடும். பொருளாதார கஷ்ட நிலைகள் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு செல்வ சேர்க்கை இதனால் உண்டாகும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் கும்பராசினியர்கள் இந்த பௌர்ணமி தினமான இன்றைய நாள் இந்த மாதிரி பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். ஸோ இந்த பௌர்ணமியோட கிரகநிலை மாற்றத்தால் கும்பராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு முதல்ல கிரகநிலை என்ன மாதிரி ஒரு சூழலில் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசியில் சனி ராகு அமர்ந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சென்றிருக்கிறார். சுகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் அமர்ந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் குரு சென்றிருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். களத்திர ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது இருக்கிறார். ஸோ கிரகநிலை உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. ஸோ இந்த கிரகநிலை மாற்றத்தால் கும்பராசி நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது அதீத பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கும்ப ராசி நேயர்கள் நிறைய அனுபவ அறிவு கொண்டக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அது அனைத்துமே முறியடித்து வரக்கூடிய தன்னம்பிக்கை கொண்ட ஒரு நேயர் அப்படின்னு கும்பராசி நேயர்களை சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு வேகத்துடன் விவேகத்துடன் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு கும்ப ராசி நேயர்கள் எந்த மாதிரி சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்களோ அதன் மூலம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரலாம். உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலம் எதிலுமே வெற்றி காணக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை கூட உங்களுக்கு உருவாகலாம். அதனால இந்த பௌர்ணமிக்கு பிறகு கும்பராசினியர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். மற்றவர்களின் செய்கையால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி கோபம் ஏற்படலாம். இதனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு அவசியம். வழக்குகளில் பார்த்தீங்கன்னா சாதகமான போக்கு உங்களுக்கு தென்படலாம். வீடு, மனை ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்களாம். இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய தொழில் வியாபாரம் நீங்க எதிர்பார்த்த அளவு லாபம் தராவிட்டாலும் வருமானத்திற்கு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய திட்டம் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக தள்ளிப்படுவது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணியில் மட்டும் கவனம் செலுத்தி செயல்படலாம். மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது கும்பம் ராசி நேயர்களுக்கு வீண் பிரச்சனை வராமல் தடுக்கும். ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை பின்பற்றி நடப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். குடும்பத்தில் பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கிடையே எதையும் மனம் விட்டு பேசி அதன் பிறகு செய்வது அதீத நன்மையை தேடித்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இதனால் உங்களுக்கு அமைதி உண்டாகலாம். இந்த நேரத்தில் கும்பராசினியர்களுக்கு மிக மிக முக்கியமாக சொல்வது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பார்க்கும் பொழுது அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவு நீங்கள் எடுக்கிறதுனால நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறலாம். அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. அதே போல் கலைத்துறையினர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இந்த நேரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு அவசியம். பொருள் வரவில் குறைவு ஏற்பட வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். எனினும் பார்த்தீங்கன்னா வேலை செய்யும் இடத்தில் சிறு சிறு பிணக்குகள் வந்து மறையலாம். அதே போல கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அரசியல் துறையினர்களுக்கு பார்க்கும் பொழுது உறுதியும் துணிவும் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்திருக்கலாம். பிரபலங்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கலாம். பணியின் நிமித்தம் வெளியூர் செல்லக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். அதே போல இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணங்கள் அடிக்கடி உண்டாகலாம். மேல் படிப்பு பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சக மாணவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது மாணவர்களுக்கு மிகுந்த நல்லதுங்க. கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அனுசரித்து செல்வது அதீத நன்மையை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கை துணையினுடைய உடல்நலில் கொஞ்சம் உங்களுக்கு அக்கறை அவசியம். அதே போல விபரீத ஆசைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனம் அவசியம். கும்பராசியில சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் நீங்க எடுத்த காரியங்களில் சாதகமான பலனை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகலாம். உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய பொருட்களை எந்த அளவுக்கு நீங்க கவனமாக பாதுகாத்து கொள்றீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசியில புரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி உங்களுக்கு கண்டிப்பா அவசியம். அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் நிறைவேறணும், உடனே கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்குண்டான முயற்சி கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்க எடுப்பது அவசியம்.
அதே போல் இந்த காலகட்டத்தில் பயணங்கள் மூலம் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கலாம். புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு உண்டாகலாம். வாகனம் மூலம் லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மாதிரி பலன்கள் தாங்க நடக்க போகுது. ஸோ இந்த பலன்களுக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக கும்பராசி நேயர்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரி விஷயங்களை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல் பௌர்ணமி அன்று என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடைன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.